அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளுக்கு கூடுவாஞ்சேரி சத்தியஞான சபையிலிருந்து சாகாகல்விரவி என்ற யூடியூப் சேனல் மூலம் ரவிக்குளம் பேசுகின்றேன். இப்பொழுது நாம் ஜீவகாருண்யத்தை பற்றியும் அந்த ஜீவகாருண்யத்தில் பரஜீவகாருண்யம் அபரஜீவகாருண்யம் என்பது பற்றியும் அந்த ஜீவகாருண்யம் விளங்காத போது எந்தெந்த அள வகையில் கீழ்நிலையான பிறப்புகள் வருகின்றது என்றும் பார்த்தோம். அந்த வரிசையில் மேலும் ஜீவகாருண்யத்துக்கே உரித்தான உணவு பற்றி இப்பொழுது பார்ப்போம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒரு ஜீவன் பசியினால் கொல்லப்படும் என்பதை அறிந்து அந்த ஜீவகாருண்யத்தினால் பசியை நீக்கி உயிர் பிழைக்கும்படி செய்பவர் வேறு வகையால் உயிர்கொலை நேரிட்டால் அதற்கு இறங்கி அந்த கொலையால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்யாமல் இரார்கள். கொலையால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்யாதவர்கள் பசியால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்ய மாட்டார்கள். கொலையால் வரும் துன்பத்தை நிவர்த்தி செய்யாதவர்கள் பசியால் வரும் துன்பத்தையும் நிவர்த்தி செய்விக்கத்தக்க தயவுடையவர்கள் ஆவார்கள். பசியால் வரும் கொலையை ஆகாரத்திலால் அன்றி வேறு வகையால் நிவர்த்தி செய்ய வைக்கப்படாது. அதாவது பசியினால் ஒருத்தன் சாவுறான்னா அவனுக்கு சாப்பாடு கொடுத்து அவனை காப்பாற்றுறது. அந்த சாப்பாட்டுனால தான் அவனை காப்பாற்ற முடியுமே தவிர வேறு வகையால் அவனை காப்பாற்ற முடியாது. பகை முதலியவற்றால் வரும் கொலையை அநேக உபயோகத்தால், பகை முதலியவற்றால் வரும் கொலையை, இப்போ ஒருத்தனுக்கு பங்காளி சண்டை, முன்விரோத பகை, அதே மாதிரி உள்ள கோபத்தில் சட்டுன்னு கோபத்தில் கொலை பண்ணுறது, இந்த மாதிரி கொலையெல்லாம் வந்து அந்த நேரம் சிந்திச்சு தக்க உபாயத்தால் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஆனால் கொலையால் வரும் துன் பசியால் வரும் துன்பத்தில் அமைத்து அடிக்கடி வலியுறுத்துவது அன்றியும் தாகத்தால் வருந்துகின்றவரும் பிணியால் வருந்துகின்றவரும் இச்சையால் வருந்துகின்றவரும் எளிமையால் வருந்துகின்றவரும் பயத்தால் வருந்துகின்றவரும் பசி வருத்தம் உண்டாகும் போது அவ்வருத்தங்களை எல்லாம் மறந்து பசி வருத்தம் ஏற்பட்டு ஆகாரம் தேட முயற்சிப்பார்கள். இப்போ ஒருத்தர் உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா அந்த பிணியில் வருந்தினா கூட அந்த பிணியினால் அவங்களுக்கு தேக நஷ்டம் அவ்வளோவாலாம் இருக்காது. ஏன்னா ஒருத்தனுக்கு பிணி இருந்தாலும் சரி, தான் நினைத்த காரியம் இச்சை அது நடக்கலைனாலும் கூட மனசு வருத்தப்பட்டுட்டு உயிரோடு இருப்பான். பயத்தால் வலியவன் எளியவன் விலங்குகள், அதுபோல் துஷ்ட விலங்கு, துஷ்ட மிருகம், அப்புறம் வந்து விஷ ஜந்துக்கள், இவைகளால் என்ன நேருமோ அப்படின்ற ஒரு பயமாக இருக்கிறாங்கன்னா அந்த பயம் உண்டானா கூட அவனுக்கு மரணம்லாம் வராது. அப்படி வருத்து அப்படி வருந்துகின்றவர்களும் அந்த வருத்தத்தை கண்டு உயிரோடு இருப்பாங்க. ஆனால் பசி வருத்தம் உண்டாகும் போது அவ்வருத்தங்களை எல்லாம் மறந்து பசி வருத்தம் ஏற்பட்டு ஆகாரம் தேட தான் முயற்சிப்பாங்க. ஒருத்தன் கை கால் இல்லை, மாற்றுத்திறனாளி ஆயிட்டான், உடல் சோர்வாகி போச்சு, அவனால் சாப்பாடு ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, எப்படியாவது அதான் சொல்லுவாங்க பசி வந்திட பத்தும் பறந்து போம். அப்போது தன்னுடைய குலம் கோத்திரம் கல்வி செல்வம் இது எல்லாமே மறந்து யாசகம் கேட்குற நிலைமைக்கு வேற போயிடும். அதாவது யாசகம் கேட்டாவது சாப்பாடை சாப்பாடு சாப்பிடக்கூடிய ஒரு முயற்சியில் ஈடுபடுவான்றது தான் இதுக்கு அர்த்தம். அதாவது பசி வருத்தம் உண்டாகும் போது பிணியால் இச்சையால் எளிமையால் பயத்தால் வருந்துகின்றவர்கள் அந்த வருத்தங்களை எல்லாம் மறந்து பசி வருத்தம் ஏற்பட்டு ஆகாரம் தேட முயற்சிப்பார்கள். இன்னொன்று, அரசன் அரசனுடைய செல்வாக்கினால் கொலை குற்றம் பற்றி கொலை செய்யப்பட்டு விதிக்கப்பட்ட குற்றவாளியும் பசி வந்த போது தன் பயத்தையும் துன்பத்தையும் மறந்து அந்த பசியை மாற்றிக்கொள்ள முயல்கின்றான். வைத்தியரால் தாம் இறந்து விடுவோம் என்று நிச்சயம் என்று தெரிந்து கொண்ட வியாதியாளரும் மூப்பாளரும் பசி வந்த போது தன் துன்பத்தை மறந்து பசி நீக்க முயல்வார்கள். என்னப்பா வயசாகி போச்சு, நம்ம சீக்கிரம் செத்து போயிடுவோமா அப்படின்னு நினச்சி பயப்படுறவங்கள கூட மூப்பை பற்றி கவலைப்பட மாட்டான். அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தான் கவலைப்படுவான்.
அதே மாதிரி நாள்பட்ட வியாதி, வைத்தியர்கிட்ட போகிறான், நீ இன்னும் கொஞ்ச நாள் செத்துருவ சொல்கிறாங்க. அப்படி செத்துருவேன்னு சொன்னால் கூட, இந்த வியாதியால் நீ செத்துருவப்பா இறந்துருவேன்னு சொன்னால் கூட அந்த வருத்தம் அவனுக்கு அவ்வளோவா பெருசாக தெரியாது. அந்த நிலையிலும் அடுத்த வேலையில் உயிர் இருக்கின்ற வரைக்கும் சாப்பிட தான் அவன் முயற்சிப்பான். பசிக்கு தயவினால் ஆகாரம் கொடுக்க துணிந்தவன் வேறு வகையால் ஜீவர்கள் இம்சைப்பட்டு அழிவதற்கு சம்மதிக்க மாட்டான். இப்போ இதெல்லாம் பார்த்து ஜீவகாருண்யம் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே ஜீவகாருண்யம் விளங்குது. அது ஒன்றும் இல்லை. அதாவது திடீர்னு ஒரு பூகம்பமோ ஒரு சுனாமியோ, இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னே சுனாமி வந்தது. அப்போது ஜனங்கள்லாம் வந்து ஊர் விட்டு வந்துட்டாங்க. அதை பார்த்த உடனே யார் ஏதுன்னு தெரியாது, சொந்த பந்தமே கிடையாது. நான் நீன்னு போட்டி போட்டு ஒவ்வொருத்தரும் இறங்கி அவர்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் கொடுத்து அவங்கள வந்து ஆதரிச்சாங்க. இதுதாங்க ஜீவகாருண்யம். அதை தான் வள்ளலார் சொல்றார், தயை உடையவர்கள் எல்லாம் சன்மார்க்கம் அடைந்தவர்கள். என்ன ஒன்று, அந்த மாதிரி ஈவு இறக்கம் இருக்கிறவங்க கூட வந்து புலால் சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அப்படி புலால் சாப்பிட்றவங்களும் இந்த மாதிரி ஜீவகாருண்ய தயவு செய்தாங்கன்னா புலால் சாப்பிட்ற அந்த பாவம் ஜீவ தயவு பண்ணுற புண்ணியத்துக்கும் ஈக்குவல் ஆயிடுது. அப்போ அவங்களுக்கு அக்கௌண்ட்டில் ஒன்றும் இல்லை. அதுதான் பாடுபட்டீர் பல நெறியீர் பாழுக்கிறைத்தீர்ன்றார் வள்ளல் பெருமான். அதனால முதல்ல நீ வந்து அடுத்தவங்களுக்கு ஜீவகாருண்யம் பண்ணுறதுக்கு முன்னாடி பிற ஜீவன்களை காருண்யம் பண்ண முயற்சியில் நீ இறங்கணும். தன்னூன் பெருகருக்கு தான் பிரிது நூன்பானிடம் எங்கனுமாலும் அருள். உன்னுடைய சதையை வளர்ப்பதற்கு இன்னொரு சதையை நீ சாப்பிட்டினா கடவுளுடைய அருள் எப்படி விளங்கும்? இதை வந்து நான் ஒருத்தர்கிட்ட பேசினேங்க. ஆனால் அவர் கொஞ்சம் செல்வ செழிப்போட செல்வ இதுவாக இருக்கிறாரு. அப்போ சொல்கிறாரு, இப்போ அருள் இருக்கின்ற காரணத்தினால்தான் நான் செல்வ செழிப்போட இருக்கிறேன், நீ அருளை போதிக்கிற, நீ கஷ்டப்படுறிய சாப்பாட்டுக்கு. நான் சொன்னேன், சர்வீஸுக்காக நாங்கள் வந்து வேலையெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு இறை தொண்டுக்காக நம்மளை வந்து அர்ப்பணிச்சிட்டேயா, எனக்கு தேவையானது தேவையான நேரத்தில் இறைவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி இன்னொரு அந்த ஒரு குறள் ஒன்று இருக்குது, பொருள் வைப்பூழி.
ஊழிகோல் ஊழி காலம் நான் எத்தனை பிறவி எடுத்தாலும் அத்தனை பிறவிலையும் என் அக்கௌண்ட்ல அங்கே அக்கௌண்ட் இருக்குது, அமௌண்ட் இருக்குது. அதனால தான் ஊழிதோர் ஊழி உழப்புறாது ஓங்கி வாழி என்றானுக்கு வாய்த்தன நிதி என்றார். எந்த நிதி? அருள் நிதி. அருளே நம்மினம் அருளே நம் குலம் அருளே நாம் அறிவாய் என்ற சிவமே. அருள் பெற முயல்க வென்று அருளிய சிவமேன்றாரு. அருளூரின் எல்லாம் ஆகும் ஈதுண்மை அருளுற முயல்க வென்று அருளிய சிவமே. அந்த அருள் எப்படா கிடைக்கும்? முதல்ல நீ கொலை புலை தவிர்க்கணும், அப்புறம் ஜீவகாருண்யம் பண்ணணும். அத்துடன் நீ யார் என்பதை அறிய சத்விசாரம் உன்னுள்ளே நீ செய்யணும். இது மூன்று தான் உனக்கு வந்து மேல்நிலைக்கு அடையுது. தேவர்கள் பசியினால் துன்பத்தை நிவர்த்தி செய்விக்கின்ற தர்மத்தை அடிக்கடி வலியுறுத்தி வலியுறுத்துவது என்று அறிய வேண்டும் என்று வள்ளலார் உரைநடை வசன பாகத்துல சொல்றாருங்க. தேவர்கள் மனித சுதந்திரத்தின் மேற்பட்ட சுதந்திரம் உள்ளவர்கள். தங்களுக்கு நேரிட்ட பசியை தங்கள் முயற்சினாலே மாற்றிக்கொள்ளத்தக்க வல்லபம் உடையவர்கள். தேவர்கள் நம்ம கண்ணாலே பார்க்க முடியாது, இருந்தாலும் நம்ம சொல்றோம் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் இருக்கிறாங்கன்னு. அவர்கள் பசியை குறித்து மற்றவர்கள் யோசிப்பது அவசியம் அல்ல. தேவர்களுக்கும் பசி நேர்ந்தால் துன்பம் உண்டாகுமே என்று இறங்குவது மாத்திரமே அவசியம். அடுத்தது நரகர். நாம் பசியாற்று விற்கத்தக்க இடங்களில் இல்லாமல் வேறு இடங்களில் இருக்கின்றபடியால் நரகர் பசிக்கு தண்டனை பரிவாரங்களால் பசியாற்றுவித்தல். நரகர் வந்து தண்டனை பிறவி, நரகர்கள் நரகவாசிகள் தண்டனை பிறவி அப்படின்றார் வள்ளலார். நரகர் பசிக்கு தண்டனை பரிவாரங்களால் பசியாற்றுவித்தலாலும் அந்நர நரகர் பசியை குறித்து யோசிப்பது அவசியம் அல்ல. அந்நரகரும் பசி நேரில் வருந்துவார்கள் என்று இறங்குவது மாத்திரமே அவசியம். இப்போ நரகர் நரகர்களுக்கும் தேவர்களுக்கும் உன்னால பசி பசியாற்று வைக்க முடியாது. ஆனால் அவங்களுக்கும் பசி இருக்குது. அது எப்படி தேவர்களும் புறப்புற அமுதன்றார். அகப்புற அமுதளித்த ஐவர் ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அவங்களுக்கு அகப்புற அமுது.
நமக்கெல்லாம் புற புற அமுது. ஊழ்வகையாலும் சிறிது சுதந்திரம் இல்லாத மரம் புல் முதலிய தாவரங்களில் மனிதர்கள் தங்கள் தம் வாழ்க்கைக்கு சகாயமாக தங்கள் முயற்சியால் விளைவிக்கின்ற தாவரங்களுக்கு பசி குறித்து நீர் விடுவது அவசியம். அதாவது உன்னுடைய சாப்பாட்டுக்கு உன்னுடைய தேவைக்காக நீ வைக்கின்ற மரம் செடி கொடிகளுக்கு நீ தண்ணீர் ஊற்றுவது அவசியன்றார். அவை தண்ணீர்னால மட்டும் இல்லை, ஆகாரத்தை தண்ணீர் மூலமாக உறிஞ்சி மண்ணிலிருந்து மண்ணின் உள்ள நான்கு பொருள்கள் மூலமாக அது ஆகாரமாக சேகரிச்சுக்குது. மற்ற தவிர மற்ற தாவர வர்க்கங்கள் எல்லாம் அருள் நியதின்படி ஆகாரம் கொடுப்பிக்க உயிர்த்திருக்கின்றன. ஆதலால் அவைகளுக்கெல்லாம் பசியறிந்து ஆகாரம் கொடுப்பது நமது சுதந்திரம் அல்ல, கடவுள் சுதந்திரம். யாருக்கு? தாவரங்கள், மரம், புல், புல்லுக்கெல்லாம். நிலத்திலும் நீரிலும் ஊறுகின்ற உயிர்களுக்கு, பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் அவ்வவற்றின் ஊழ்வகைக்கு தக்கபடி அருள் நியதி ஆகாரம் கொடுப்பிக்க உண்டு பசியாறுகின்றன. நீர்ல நிலத்தில் ஊறுகின்ற உயிர்கள், பறவை, மிருகங்கள், அவைகளுக்கு அவைகளுக்கு அருள் நியதி நியமிக்கப்பட்டிருக்கின்ற ஆகாரம் கொடுக்குது. அருள் நியதி ஆகாரம் கொடுப்பிக்க உண்டு பசியாறுகின்றவனும் அவைகளுக்கு தக்க ஆகாரம் அறிந்து கொடுப்பது நமது சுதந்திரம் அல்ல, கடவுள் சுதந்திரம் என்றும், அவைகளில் மனித வாழ்க்கைக்கு சகாயமாக, இதில் அந்த விலங்குகள்லேயே நமக்காக நம்முடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை தரத்திற்காக உண்டாக்கப்பட்ட பசு, எருது, எருமை, ஆடு, குதிரை, கடா முதலிய மிருகங்களுக்கு ஆகாரம் கொடுத்து பசியாற்றணும். இப்போ தினந்தோறும் கூடுவாஞ்சேரி சபையில் காய்கறிலாம் அறிவோம். அப்போது காய்கறி எடுத்துக்கிட்டு வர்றவர் அங்கே காய்கறி கடையிலேயே மீந்து போன பழங்கள் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து அரிஞ்சு போடுவாருங்க. இதே வழக்கமாகி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆடு இங்கே வந்து டெய்லி சாப்பிட்டு போகுது. மனிதர்களில் ஆண் மக்கள் பெண் மக்கள் என்று இரு வகைப்பட்ட எல்லா மனிதர்களுக்கும் பசியால் வரும் நஷ்டங்களும் துன்பங்களும் பசி நிவர்த்தியால் வரும் லாபங்களும் இன்பங்களும் பொதுவில் ஒரு தன்மையாக இருந்தாலும், இப்போ ஆம்பளைங்க பொம்பளைங்க இருக்கிறாங்க, ஆண் பெண் இரண்டு பேருக்குமே பசியால் நஷ்டமும் துன்பங்களும் பசி நிவர்த்தினால் இன்பங்களும் எல்லாருக்கும் பொதுன்றார்.
பசியால் வரும் நஷ்டங்களையும் துன்பங்களையும் மனம் முதலான அந்த கரண வியத்திகளாலும் கண் முதலான இந்திரியங்களாலும் மிகவும் அறிந்து கொள்கின்ற ஆன்ம அறிவு ஒருத்திருத்தலாலும் மனிதர்களுக்கு ஊழ்விலையால் அருள் நியதியின்படி கொடுக்கின்ற ஆகாரம் மட்டில் ஜீவித்து தேகத்தை வைத்திருக்க கூடாமையால் தங்கள் முயற்சியாலும் அறிவாலும் சுதந்திரத்தினாலும் சம்பாதிக்கின்ற ஆக நீயே சம்பாதித்து நீ உணவை பக்குவப்படுத்தி செய்து சாப்பிடணும். அதுதான் ஆகாமிய உணவு. பசியை நீக்கி தேகத்தை வைத்திருக்க வேண்டும். ஆதலால் ஆகாமியத்தால் சம்பாதிக்கின்ற ஜீவ சுதந்திரம் மனிதர்களுக்கு அருளால் மிகவும் கொடுக்கப்பட்டபடியாலும் ஊழ்வகையால் ஆகாரம் நேரிடாமல் பசித்து வரும்படியாகவும் அந்த பசியை நீக்கும் நிமித்தம் ஒருவரை ஒருவர் இருக்கும்படியாகவும் அவர் தயவினால் ஆகாரம் கொடுத்து அப்பசியை நீக்கி அவரை நன்முயற்சியில் செலுத்தவும் ஆகாரம் கொடுத்தவர் சித்தி முத்திகள் அடையவும் அருள் நியதியாக விதிக்கப்பட்டுள்ளது. இப்படி நீ ஜீவகாருண்யம் பண்ணினால்தான் அருளுடைய தயவு கிடைச்சி அந்த தயவின் மூலமா இறை அருளை பெற்று அந்த இறை அருள் மூலமா சித்தியும் முத்தியும் பெறுவாய் என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு வரும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.